வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வடக்கிலும் தமிழரசு கட்சியை கட்டி எழுப்புவதற்கு தாம் தயாராக உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பட்டிப்பளை பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி உரிய முறையில் செயல்படுவாராயின் அவருடைய அனைத்து செயல்பாடுகளையும் எதிர்க்க வேண்டிய தேவையில்லை தங்களுக்கு எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பில் கட்சிக்குள் எந்தவித நெருக்கடியும் இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர் தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பில் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பட்டியலுக்காக தற்பொழுது பரிந்துரைக்கப்பட்டவர்கள் அனைவரும் மிக பொருத்தமானவர்கள். நாட்டை கட்டியெழுப்புவதில் அவர்கள் அனைவருக்கும் பெரும் பொறுப்பு இருக்க வேண்டும். இந்த பட்டியலில் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் உள்ளன. வீழ்ச்சி கண்டுள்ள நாட்டையும் 220 லட்சம் மக்களையும் மீட்டெடுப்பதே தனது எண்ணப்பாடாக இருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நடத்தை குறித்து நாட்டு மக்களே ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எவ்வாறாயினும் நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைக்கு ஏற்ப அனைத்து உறுப்பினர்களும் செயல்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் காவல்துறை தலைமையகத்தில் பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. 10வது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வின் போது நாடாளுமன்ற மரபுகளுக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்திருந்த சம்பவம் சமூகத்தில் பரவலாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கன்னி அமர்வின் பின்னர் அவர் சமூக ஊடகங்களில் பல்வேறு காணொலிகளை பதிவிட்டிருந்தார். அவற்றில் சில காணொலிகள் தற்பொழுது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் இன்றைய தினம் சுமார் 150 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
தற்போது சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் 35 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்பொழுது சந்தையில் வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறிய அளவிலான முட்டை 38 ரூபாவுக்கும் சாதாரண முட்டை 40 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். முதல் 6 நாட்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையானது 2312 பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெறவுள்ளது. இந்த முறை உயர்தர பரீட்சைக்காக 3,33,183 பேர் பங்கேற்க உள்ளனர். அவர்களில் பாடசாலை பரீட்சார்த்திகள் 2,53,380 பேரும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளாக 79,795 பேர் அடங்குகின்றன. உயர்தர பரீட்சை தொடர்பான விரிவுரைகள், பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவதற்கு ஏலவே தடை விதிக்கப்பட்டுள்ளன. பரீட்சைகளுக்கான மாதிரி வினாத்தாள்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுவது, விநியோகிக்கப்படுவது போன்றவற்றிற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழுவிற்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தற்பொழுது எதிர்நோக்கியுள்ள வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள் தொடர்பில் இதன்போது கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றதாக எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தற்பொழுது மக்கள் ஆணையால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கமும் ஜனாதிபதியும் இருப்பதனால் முன்னாள் அரசாங்கம் கையெழுத்திட்ட சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தை மாற்றியமைத்து மக்கள் சார் உடன்பாட்டை எட்டுவதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருட ஆரம்பத்தில் நடத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அங்குரணை பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது புதிய வேட்புமனுக்கள் கோரப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கான நாடாளுமன்ற அங்கீகாரத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு காணும் வகையில் குறுகிய காலத்துக்குள் தேங்காய்களை பெறக்கூடிய புதிய கலப்பின தென்னை இனங்களை அறிமுகம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இப்புதிய செயல் திட்டத்தின் மூலம் 3 வருடங்கள் என்ற குறுகிய காலத்தில் அதிக பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நயனி ஆராய்ச்சிகே தெரிவித்தார். அண்மை காலமாக நாட்டில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்த நிலையில் புதிய கலப்பின தென்னை இனங்களை அறிமுகம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அரசியல் அமைப்பிலும் சட்டங்களிலும் எத்தகைய கட்டளைகள் காணப்பட்டாலும் மக்களின் சக்தியே பலமானது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயல்படுமாறு அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் வழங்கப்பட்ட ஆணைகளின் ஊடாக மக்களின் எதிர்பார்ப்பு தெளிவாகின்றது. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு அரசியல் தலைமைத்துவத்தை வழங்குவதனை தவிர வேறு எந்த நோக்கமும் அரசாங்கத்திற்கு இல்லை. அதனை நிறைவேற்றுவதற்கு அரச ஊழியர்களின் ஆதரவு அவசியமாகும். அனைவரும் எதிர்பார்க்கும் அந்த புதிய மாற்றத்தில் அரச சேவையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தாமல் முன்னேற முடியாது. அரச சேவையே வளர்ச்சியடைந்த ஒவ்வொரு நாட்டிலும் பொருளாதார சமூக வளர்ச்சிக்கு பாய்ச்சலை ஏற்படுத்துவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த மாதத்தின் முதல் 20 நாட்களில் 1,20,961 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதுடனும் அந்த எண்ணிக்கை 26,717 ஆகும். அதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 17,41,676 ஆகும். இந்த நிலையில் கடந்த வருடம் இலங்கை வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 14,87,303 என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எமது மண்ணையும் மக்களையும் ஆழ நேசி இன விடுதலை என்ற சத்திய இலட்சியத்திற்காக தம் உயிர்களை அர்ப்பணம் செய்த எமது தேசத்தின் வீர மறவர்களது தியாகமும் ஒருபோதும் வீண் போகாது. மாவீரர்களின் உயிர் கொடைகளுக்கான விலையை காலம் எங்கள் கரங்களில் ஒரு நாள் கையளித்தே ஆகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மாவீரர் வாரத்தை முன்னிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் உருத்திரபுர வட்டார கிளையினரின் ஒருங்கிணைப்பில் அந்த வட்டாரத்திற்கு உட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உருத்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனுக்கு எதிராக சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்த உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அந்த நாட்டு ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது உக்ரைனின் போர் நிலைமையை மேலும் மோசமாக்கும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி கூறியுள்ளார். முன்னதாக அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளின் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த ஆரம்பித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே உக்ரைனின் டெனிப்ரோ மீது ரஷ்யா புதிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இந்த நிலையில் மேலும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்த உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அதே நேரம் உலக நாடுகளின் தலைவர்கள் இதற்கு கடுமையான பதிலை வழங்க வேண்டும் என உக்ரைன் ஜனாதிபதி கோரியுள்ளார்.
கனடாவின் ஸ்காப்ரோ பகுதியில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஒருவர் ஆயுதம் ஒன்றினால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட 66 வயதுடைய நபரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் உயிரிழந்தவரின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். 27 வயதான குறித்த நபர் தமது தந்தையை ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவரின் மனைவி அயலவர்களின் உதவியை கோரியதை அடுத்து அயலவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்ற நிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கொலை செய்யப்பட்டமைக்கான காரணம் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் கடுமையான பனிப்பொழிவு நிலவி வருவதால் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பிரான்சின் பல நகரங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் 1 லட்சம் வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு கருதி பல தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டின் செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரான்சில் வரும் வாரங்களில் அதிகளவில் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. லெபனானின் தலைநகரான பெய்ரூட்டில் மத்திய பகுதியில் இஸ்ரேலினால் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் 11 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெய்ரூட்டில் உள்ள 8 மாடி கட்டிடம் தாக்கப்பட்டதில் அந்த கட்டிடம் முற்றாக சேதமடைந்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசான் நசரல்லா உள்ளிட்ட ஹிஸ்புல்லா அமைப்பின் சிலர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் எந்த ஒரு முன் அறிவிப்புமின்றி நடத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்பொழுது குறித்த பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண DNA பரிசோதனை நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.